சார் ரொம்ப கவலை என்ன தெரியுமா? ஒரு அஞ்சு ரூபா சாக்லேட் சார், நல்லா இருக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போ, நிறைய இருக்கு. அதுக்கு அஞ்சு ரூபா சாக்லேட்டு. ஒரு பொண்ணு அவங்க அப்பாவும் ஜாகிங் போகிறாங்க. ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க அப்பாவுக்கு மூச்சு வாங்குது. சரியா, அந்த பொண்ணு ஒரு இந்த சாக்லேட்டை தருது, அப்பா சாப்பிட்றாரு, உடனே எனர்ஜி வருது, நான் இன்னும் ரவுண்டு போறேன்றாரு. பொண்ணு ஊந்து அப்பா போறாரு, பொண்ணு விசில் அடிக்குது. புதர்ல இருந்து அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு எகிரி குதிக்கிறார். என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர? நமக்கு என்ன பயம்னா, நம்ம வீட்டு குழந்தை சாக்லேட் கொடுக்கும்போது புதர்ல யாராவது இருக்கானான்னு பார்ப்போம். இந்த ரேடியோ கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உருப்படாம போறது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என் பையனை எல்கேஜில சேர்த்துட்டு ரைம் சொல்லு கண்ணானா டண்டனக்கா நக்கா நக்கானா ரேடியோ கேட்டிருக்கான். சினிமா, தமிழ் சினிமா எந்த அளவு பேசு, நீங்க எல்லாரும் சொல்லுங்க எந்த அளவுக்கு போச்சுன்றதுக்கு ஒரே உதாரணம், தமிழ் சினிமாவின் தலைப்பை தமிழில் வைத்தால் வரி விலக்குன்னு போடுறான் அரசாங்கம். அப்பனா நீ எந்த லெவல்ல கீழே இறங்கியிருக்க? தமிழ்ல வச்சா தயவு செஞ்சு தலைப்பாது தமிழ்ல வைங்கடான்னு கெஞ்சினான் அரசாங்கம், வரி விலக்கு. அப்பவும் நம்ம களவாணின்னு பேர் எடுக்கிறான். அவன்களை திருத்தவே முடியாதுங்க. சினிமா இப்படி. தெய்வம் டிவி ஸ்ரீகிருஷ்ணான்னு கிருஷ்ணரை பத்தி நீங்க மகாபாரதத்திலயும் அந்த கதை இருக்காது. கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சவங்க யார்கிட்ட இவனே கதை ரெடி பண்றான் ஸ்ரீகிருஷ்ணர்னு. வருத்தம் என்னன்னா, அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய சீரியலை விளம்பரதாரர் யார் தெரியுமா? மஜ்லி பவர் இருக்க, அது வேற அடிக்கடி வந்துட்டு போகும். சீரியலை பத்தி நீங்க அவ்வளவு நல்லா சொல்றீங்களே, நான் சொல்றேன், சீரி எங்களுடைய கவலை சீரியல் இல்ல, சீரியல்ல பண்பாட்டை குறைக்காது. சீரியல்ல எந்த குடும்ப பொம்பளைக்கும் ஒரே ஒரு புருஷன் இல்லவே இல்லைங்க. சீரியல்லையும் இல்ல, ப்ரொடியூசருக்கும் இல்ல இல்ல. என்ன பண்ண போறீங்க? மனநோயாளியா மாத்திட்டு இருக்கீங்க எங்க மக்களை. அதுதான் சார், ஒரு குற்றம்ன்றது எந்த காலத்துல நடந்தது சார்? உண்மைதான். கள்ளக்காதல் இருந்தது, அண்ணனை தம்பி குத்தந்து இருந்தது, எல்லாம் இருந்தது. தெரியல, ஏன்னா அது எங்கேயோ நடந்தது. பேப்பர்ல வந்ததுன்னா கூட அந்த ஏரியால பத்து பேர் படிக்க தெரிஞ்சவன் படிப்பான். ஈவன் டிவி சும்மா இருக்க மாட்டான். குற்றம் நடந்தது என்ன, இன்னமும் நடந்தது உடண்டா. ஒரு அம்மாங்க ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டு செத்து போயிட்டா பிஎஃப்பும் கிராஜுவேட்டி ஃபண்டும் வரும்னு நினைச்சிக்கின்னு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அவங்க ஹஸ்பண்டுடைய தலையில அம்மிக்காலில் போட்டுடுச்சு. இது பேப்பர்ல வந்து நம்ம மறந்துட்டோம். இவன் விட மாட்டான். குற்றம் நடந்தது என்ன? முதலில் கணவனுக்காக குழவியை தூக்கினார்களாம், குழவியில் சாக மாட்டார் என்று அம்மியை தூக்கி போட்டார். காமிக்கிறான். சித்தரிக்கப்பட்டவன் ஒரு பொம்பளைய காமிக்கிறான், வந்து கல் எடுக்குது. என் பையன் சொல்றான், அப்பா அண்ணா நகர் சித்தி மாதிரியா இருக்குதுப்பான்றான்.
எனக்கு என்ன பயம்னா, என் ஒய்ஃபு உத்து பார்த்துன்னுக்குறா. இப்ப பிரச்சனை என்னன்னா, எனக்கும் பிஎஃப் இருக்குது, எனக்கும் கிராஜுவேட் இருக்குது, என் வீட்லயும் அம்மிக்கல் இருக்குது. பயந்து பயந்துங்க நைட்ல தூக்கம் வர மாட்டுது. என் ஒய்ஃபு திடீர்னு வந்தா அப்படின்றேன், கையில ஏதாவது அம்மிக்கல் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. என்ன என்ன நம்ம வீட்டு சார் இந்த சொல்வதெல்லாம் உண்மை. ஐயா சொன்னாங்க நீங்க ஏன் போறீங்கன்னு. இப்போ விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ண தயாராகிட்டோம். அன்னைக்கு பாக்குற பாக்குறவங்களை கஷ்டமா இருக்கு சார். அதான் அன்னைக்கு ஒரு பையன் பும் அந்த ஒய்ஃபு போட்டு அடிக்குது, மாமே பொறி பொறி பொறிந்து. ரொம்ப பயமா இருக்கு. யாருக்கு சொல்லி கொடுக்குறீங்க, என்ன பண்ற? மூட நம்பிக்கையை வளர்க்கிறது தொலைக்காட்சி. அதான் ரொம்ப வருத்தம். ஏங்க ஸ்லாட் வாங்கிட்டுங்க, கம்மி விலைக்கு ஸ்லாட் வாங்கிட்டு அந்த அறவர் அவன் இஷ்டத்துக்கு போடுறாங்க. வாஸ்துன்னு ஒருத்த உட்காந்துக்கிறான். முப்பது வருஷத்துக்கு முன்னால வாஸ்துவே கிடையாது, தெரியாது நமக்கு. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இல்ல என்ன ஆயிடுது, இவனுங்க வந்து வாஸ்து வாஸ்து இல்லைன்னா நீ நாசமா போயிடுவ, வாஸ்து வாஸ்து வாஸ்துன்னு எல்லாரையும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். என் ஒய்ஃபு உண்மையிலேயே வாஸ்துக்காரனை ஒருத்தனை கூட்டின்னு வந்துடுச்சு. அவன் வந்து இப்படி பார்த்துட்டு இது என்னது அப்படின்னா போர்ட்டிகோன்னு. இது உங்க ராசிப்படி இங்க இருக்கக்கூடாது, பின்னால இருக்கணும்னா. நான் சொன்னேன், முன்னால நின்னா அது போர்ட்டிகோ, பின்னால இருந்தா மாட்டுக்கொட்டா. என்ன சொல்ல போற இப்ப நீ? இல்ல இல்ல வா அப்படின்னா, இந்த ரூம் சரியில்லை, குபேர மூலை சரியில்லை, சனி மூலை சரியில்லை, இதை மாத்து அதை மாத்து, கிச்சனை மாத்து அதை மாத்து. அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க.
அது வாஸ்து சரியா இருந்திருக்கு. அதனால
அதையாவது சொல்லி தொலைச்சிட்டு போயிருக்கலாம், செலவோட செலவா பண்ணி தொலைச்சிடலாம் வாஸ்துன்னு. அதுவும் முடியல. என்ன பண்ண போறீங்க? வீட்டிற்கும் அறிஞர் பெருமக்களே, இந்தோனேஷியா தமிழ்ச்சங்க நிர்வாகிகளே, தமிழை விட்டு வந்தாலும் தமிழகத்தை விட்டு வந்தாலும் தமிழை விடாத இந்தோனேஷியா தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ச சகோதரி
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மே மைக் ஏற்றுக்குங்க மோகன் மேலே மேலே இன்னும் கொஞ்சம் மேலே மேலே ஏற்றுங்க. அது ரொம்ப பணிவான மைக்காக இருக்குது.
சகோதரி சுமதி பேசினா எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஏன்னா என்ன பேசினாலும் நம்புற மாதிரியே பேசிட்டு போயிடும்.
பாட்டு பாடினாலே அதையாவது கட்டிக்கலாம் இல்லையா?
அது நீங்கள் கொடுத்த இடம், எனக்கு பாட்டு தெரியாது. பேச வந்துட்டு பாடுறது, அப்புறம் பாட சொன்னால் டான்ஸ் ஆடுறது.
ஏன் உங்க இதுல மணிகண்ட ஆடினார் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்.
அந்தந்த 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 இடத்துல அந்தந்த வேலையை செய்யணும்.
ஆ
இதுக்கு வழிகாட்டினது நீங்க தான். இந்த அவையை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு எங்களுடைய பேச்சாளர்கள் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா நல்லா.
இந்த அளவு ரசிக்கிற ரசிகர்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாங்க, சில இடத்துல பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமா இருக்கும், பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டோமோ.
இந்த மாதிரி ரசிப்புக்கு என்னுடைய நன்றி. நல்ல தலைப்பு, சகோதரி நல்லா பேசுனாங்க. நல்லதை பாருங்க நல்லது பாருங்கன்னு. எங்களுக்கு ஊடகம் மேல கோவம் இல்லை, ஆனால் பண்பாடு தளர்ந்து வருகிறதுன்றோம். ஸோ அதை கவனமாக வச்சிருக்கணும், அவ்வளோதான். அதாவது தினத்தந்தியை படித்து தமிழை கற்றுக்கிட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஊடகம் ஒரு காலத்தில் இருந்தது அந்த மாதிரி. ஆனால் இன்னைக்கு தமிழ் பத்திரிகையை டமார் டுமில் தலைப்பு செய்திங்க, டுமில் டமால் இப்படிதான் வைக்கிறான். நாங்க சொல்றது பண்பாடு எங்க சிதையுது தெரியுமா? உன் பத்திரிக்கை வியாபாரத்தை அதிகப்படுத்துறதுக்காக உண்மையிலேயே சொல்றேன், தமிழக மக்களுக்கு இலவசன்றதை உன்னை கத்து கொடுத்ததே இந்த பத்திரிகைக்காரன்.
ஆ, நல்லா சொல்லுங்க.
தீபாவளி மலர் கங்கை நீர் வருகிறது. ஏண்டா தீபாவளி மலர் நூத்தி இருபது ரூபாய், கங்கை நீர் இலவச இணைப்பு. சார், இந்த பெண்களுக்குன்னு பத்திரிகை வருதுங்க, மங்கையர் மலர், சிநேகிதி, தோழி, அது மாதிரி. அதுல முப்பத்தி ரெண்டு பக்கத்துக்கு இலவச இணைப்புன்னு ஒண்ணு போடுறான். என்னன்னு முப்பத்தி ரெண்டு வகையான இனிப்புகள், முப்பத்தி ரெண்டு வகையாக சட்னி. வீட்டுல அதை ட்ரை பண்ணி நம்மளை உயிரெடுப்பாங்க தெரியுமா? இதுங்க ஏற்கனவே வைக்கிறது நல்லா இருக்காது. அன்னைக்கு என் ஒய்ஃபு ஒரு சின்னதா செவப்பா ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுத்தா, என்னது இதுன்னு, மஷ்ரூம் அல்வான்னா. என்னது அப்படின்னா மஷ்ரூம் அல்வா. உனக்கு இது செய்ய தெரியாதேன்னு. இல்ல, அந்த இலவச இணைப்புல நடிகை நளினி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா. அந்த அம்மா பாருங்க, நடிக்கும் போது நம்மளை பழி வாங்குச்சு, இப்ப ஃப்ரீயா போயும் பழி வாங்குது. இதான் இந்த மாதிரி வேலையை ஆரம்பிச்சது. அதான் சார், மனசாட்சியே இல்லாமங்க ஒரு பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையில முழு பக்க விளம்பரம் கொடுத்தா பத்து லட்சம் ரூபாய். அந்த பத்து லட்சம் ரூபாய் ஒத்திருக்கிற பத்திரிகையில நடு பக்கத்துல வெறும் உதடுங்க, கீழே இந்த உதடு எந்த நடிகை இதுன்னு கண்டுபிடிச்சுன்னா உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் போறான். பையன் பார்த்துட்டு வெள்ளையா இருக்குது, ஒருவேளை அமலா பாலான்றான். என்ன என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க எங்களை? கேள்வி பதில சார் கிசு கிசுன்னு ஆரம்பிச்சது பத்திரிகை தான் தெரியுமா? இது பண்பாடு குறைச்சல் தானே. நம்பர் நடிகையுடைய காதலன் இப்போ எத்தனாவது காதலன், ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. இவன் என்றான் பிரபுதேவா ஒண்ணு, சிம்பு ரெண்டு, அது இல்லையா இது ஒண்ணு, திருப்பியும் சிம்பு நாலு, தெரியலன்றான். அடுத்த வாரம் விடைன்றாங்க. ஏன்னா அந்த அம்மா அதுக்குள்ள ஒண்ணு கூட்டிட போகுதுன்னு.
நான் அதான் நம்பர் நடிகைன்னு போட்டாங்கல்ல, அப்புறம் என்ன கூடாதா குறையாதா?
கேள்வி பதிலுங்க, கேள்வி பதில்ல ஒரு பத்திரிகையில போடுறான். கேள்வி பதில்ல ஒரு வாசகர் கேட்கறான், அந்த மாதிரி நீங்க ஜோக் சொல்லி நாளாச்சு. அதுக்கு இவன் ஒரு பக்கம் அந்த ஜோக் போடுறான் சார். அன்னைக்கு நான் படிச்சுட்டு சீ அப்படின்னு போட்டேன். இதெல்லாம் படிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு சீனு போட்டேன். என் பையன் பார்த்துட்டான். ஏன்பா புரியலையா?
அவன் விட்டா விளக்கம் சொல்லுவான் போல இருக்குது, அப்பாவுக்கு புரியல சொல்லி கொடுக்கலான்னு. சில வாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்திடுவானுங்க சார். நம்ம ரோட்ல வந்து என்ன இருக்குமா, அவன் பத்திரிக்கை விற்கணும் அவ்வளவுதான். அந்த வால்பேப்பர் ஒன்று போடுவான் தெரியுங்களா? சாயங்காலம் திடீர்னு பார்த்தா பிரபல தமிழ் நடிகை மரணம்னு இருந்தது. அஞ்சு ரூபா அவசர அவசரமா குத்துவாங்க, நான் எந்த பொண்ணு போச்சோன்னு. ஏன்னா அதுக்கு முதல் வாரம் தான் ஓவியா பொத்துன்னு ஊந்துது உள்ள. அதுதான் போல இருக்குதுன்னு பார்த்தா ஒரு நடிகைங்க தொண்ணூத்தி ரெண்டு வயசு, அப்ப பிரபலமா இருந்திருக்குது. அது இருக்குதானே தெரியல, இப்ப செத்துடுச்சு. பிரபலமான நடிகைன்னு போட்டு பி யு சின்னப்பா கூட நடிச்ச பொம்பளை அது.
பியூ சின்னப்பாவே யாரும் தெரியாது, அது கூட நடிச்ச பொண்ணா அது. ஆ
எனக்கு திருப்பி கொடுத்தா வாங்கிக்க மாட்டான் பேப்பரு. அஞ்சு ரூபா வேஸ்ட்டுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த ரேடியோ கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உருப்படாம போறது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என் பையனை எல்கேஜில சேர்த்துட்டு ரைம் சொல்லு கண்ணானா டண்டனக்கா நக்கா நக்கானா ரேடியோ கேட்டிருக்கான். சினிமா, தமிழ் சினிமா எந்த அளவு பேசு நீங்க எல்லாம் சொல்லுங்க, எந்த அளவுக்கு போச்சுன்றதுக்கு ஒரே உதாரணம், தமிழ் சினிமாவின் தலைப்பை தமிழில் வைத்தால் வரி விலக்குன்னு போடுறான் அரசாங்கம். அப்பனா நீ எந்த லெவல்ல கீழே இறங்கியிருக்க? தமிழ்ல வச்சா தயவு செஞ்சு தலைப்பாது தமிழ்ல வைங்கடான்னு கெஞ்சினான் அரசாங்கம், வரி விலக்கு. அப்பவும் நம்ம களவாணின்னு பேர் எடுக்கிறான். அவன்களை திருத்தவே முடியாதுங்க. சினிமா இப்படி. தெய்வம் டிவி ஸ்ரீகிருஷ்ணான்னு கிருஷ்ணரை பத்தி நீங்க மகாபாரதத்திலயும் அந்த கதை இருக்காது. கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சவங்க யார்கிட்ட இவனே கதை ரெடி பண்றான் ஸ்ரீகிருஷ்ணர்னு. வருத்தம் என்னன்னா அந்த ஸ்ரீகிருஷ்ணருடைய சீரியலை விளம்பரதாரர் யார் தெரியுமா? மஜ்லி பவர் இருக்க, அது வேற அடிக்கடி வந்துட்டு போகும். சீரியலை பத்தி நீங்க அவ்வளவு நல்லா சொல்றீங்களே, நான் சொல்றேன் சீரி எங்களுடைய கவலை சீரியல் இல்ல, சீரியல்ல பண்பாட்டை குறைக்காது. சீரியல்ல எந்த குடும்ப பொம்பளைக்கும் ஒரே ஒரு புருஷன் இல்லவே இல்லைங்க. சீரியல் இல்ல, ப்ரொடியூசருக்கும் இல்ல இல்ல. என்ன பண்ண போறீங்க? மனநோயாளியா மாத்திட்டு இருக்கீங்க எங்க மக்களை. அதுதான் சார், ஒரு குற்றம்ன்றது எந்த காலத்துல நடந்தது சார்? உண்மைதான். கள்ளக்காதல் இருந்தது, அண்ணனை தம்பி குத்தந்து இருந்தது, எல்லாம் இருந்தது. தெரியல, ஏன்னா அது எங்கேயோ நடந்தது. பேப்பர்ல வந்ததுன்னா கூட அந்த ஏரியால பத்து பேர் படிக்க தெரிஞ்சவன் படிப்பான். ஈவன் டிவி சும்மா இருக்க மாட்டான். குற்றம் நடந்தது என்ன, இன்னமும் நடந்தது உடண்டா.
ஒரு அம்மாங்க ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டு செத்து போயிட்டா பிஎஃப்பும் கிராஜுவேட்டி ஃபண்டும் வரும்னு நினைச்சிக்கின்னு அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அவங்க ஹஸ்பண்டுடைய தலையில அம்மிக்காலில் போட்டுடுச்சு. இது பேப்பர்ல வந்து நம்ம மறந்துட்டோம். இவன் விட மாட்டான். குற்றம் நடந்தது என்ன? முதலில் கணவனுக்காக குழவியை தூக்கினார்களாம், குழவியில் சாக மாட்டார் என்று அம்மியை தூக்கி போட்டார். காமிக்கிறான். சித்தரிக்கப்பட்டவன் ஒரு பொம்பளைய காமிக்கிறான், வந்து கல் எடுக்குது. என் பையன் சொல்றான், அப்பா அண்ணா நகர் சித்தி மாதிரியா இருக்குதுப்பான்றான். எனக்கு என்ன பயம்னா, என் ஒய்ஃபு உத்து பார்த்துன்னுக்குறான். இப்ப பிரச்சனை என்னன்னா, எனக்கும் பிஎஃப் இருக்குது, எனக்கும் கிராஜுவேட் இருக்குது, என் வீட்லயும் அம்மிக்கல் இருக்குது. பயந்து பயந்துங்க நைட்ல தூக்கம் வர மாட்டுது. என் ஒய்ஃபு திடீர்னு வந்தா அப்படின்றேன், கையில ஏதாவது அம்மிக்கல் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. என்ன என்ன நம்ம வீட்டு சார் இந்த சொல்வதெல்லாம் உண்மை. ஐயா சொன்னாங்க நீங்க ஏன் போறீங்கன்னு. இப்போ விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ண தயாராகிட்டோம். அன்னைக்கு பாக்குற பாக்குறவங்கள கஷ்டமா இருக்கு சார். அதான் அன்னைக்கு ஒரு பையன் பொம் அந்த ஒய்ஃபு போட்டு அடிக்குது, மாமியார் பொறி பொறி பொறிந்து ரொம்ப பயமா இருக்கு. யாருக்கு சொல்லி கொடுக்குறீங்க, என்ன பண்ற? மூட நம்பிக்கையை வளர்க்கிறது தொலைக்காட்சி. அதான் ரொம்ப வருத்தம். ஏங்க ஸ்லாட் வாங்கிட்டுங்க, கம்மி விலைக்கு ஸ்லாட் வாங்கிட்டு அந்த அறவர் அவன் இஷ்டத்துக்கு போடுறாங்க. வாஸ்துன்னு ஒருத்த உட்காந்துக்கிறான். முப்பது வருஷத்துக்கு முன்னால வாஸ்துவே கிடையாது, தெரியாது நமக்கு. இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. இல்ல என்ன ஆயிடுது, இவனுங்க வந்து வாஸ்து வாஸ்து இல்லைன்னா நீ நாசமா போயிடுவ, வாஸ்து வாஸ்து வாஸ்துன்னு எல்லாரையும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். என் ஒய்ஃபு உண்மையிலேயே வாஸ்துக்காரனை ஒருத்தனை கூட்டின்னு வந்துடுச்சு. அவன் வந்து இப்படி பார்த்துட்டு இது என்னது அப்படின்னா போர்ட்டிகோன்னு. இது உங்க ராசிப்படி இங்க இருக்கக்கூடாது, பின்னால இருக்கணும்னா. நான் சொன்னேன், முன்னால நின்னா அது போர்ட்டிகோ, பின்னால இருந்தா மாட்டுக்கொட்டா. என்ன சொல்ல போற இப்ப நீ? இல்ல இல்ல வா அப்படின்னா, இந்த ரூம் சரியில்லை, குபேர மூலை சரியில்லை, சனி மூலை சரியில்லை, இதை மாத்து அதை மாத்து, கிச்சனை மாத்து அதை மாத்து. அவன் மாத்துன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தாங்க.
அது வாஸ்து சரியா இருந்திருக்கு. அதான் இருக்கு.
அதையாவது சொல்லி தொலைச்சிட்டு போயிருக்கலாம், செலவோட செலவா பண்ணி தொலைச்சிடலாம் வாஸ்துன்னு. அதுவும் முடியல. என்ன பண்ண போறீங்க? சமையல் எங்க சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுக்கணுமாங்க? இது என்னங்க அநியாயம்? சமையலை தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுக்கணுமா? அதுவும் சொல்லி கொடுக்குறவங்களாம் ஆம்பளை. இந்த ஆதித்யான்னு ஒரு இசையமைப்பாளர் தெரியுமா? அந்த ஆளு பார்த்தீங்கன்னா மியூசிக்கே சமையல் மாதிரி இருக்கும், சமையல் மியூசிக் மாதிரி இருக்கும். அவரு எதை எது போடணும் கலக்கணும்னு சொல்றதுலயே இந்த அஜினோ மோட்டோ தவிர வேற எல்லாம் என் காதுல கெட்ட வார்த்தை மாதிரி விற்கிது. அது மளிகை கடையில கிடைக்குமா, ஹார்ட்வேர்ஸ்ல கிடைக்குமா, ஒன்றும் புரியல. என்ன என்ன சொல்ல வரீங்க? ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா சொல்லுங்க சார். ஒன்னே ஒண்ணு, ஒரு பொருளை விற்பதற்கு எத்தனையோ முறைகள் இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய பண்பாடை கெடுத்து அந்த பொருளை விற்றீர்கள் என்றால் அது கேட்கப்பட வேண்டிய கேள்வி.
சபா சபா அருமையான வார்த்தை.
ஆறு நாளில் சிகப்பழகு முடியுமாங்க? இல்ல முடியுமா? ஏன் போய் வாங்கன்னு சொல்லு. ஆறு நாள்ல எப்படி சிகப்பழகு வரும்? அப்ப ஆப்பிரிக்கால போய் வில்லு, அங்க தேவை அதிகம். ஒருத்தன் சொல்றாங்க எட்டு போல் தேயுங்கள், எட்டு போல் தடவுங்கள். ஏய் கண்ணம்மா ஆர்டிஓ ஆபீஸ் அது லைசன்ஸ் வாங்குறதுக்கு. அக்கிரமங்க. ஜிம்முக்கு போகாமல் தொப்பையை குறைக்க வேண்டுமா? எப்படிடா முடியும்? ஜிம்மு திறந்தவன் லூசா? ஜிம்முக்கு போகாமல் தொப்பையை குறைக்க முடியுமா? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு மிஷின் தெரியாம வாங்கிட்டேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பாக்குறேன் என் ஒய்ஃபு தோச்ச துணியெல்லாம் காய வச்சுன்னுக்குறான். அது இந்த டேபிள் மேட்டுன்னு ஒண்ணுங்க, அது வாங்கிடுங்க தயவு செஞ்சு, இல்லைன்னா கேஸ் போடுவானுங்க போல இருக்குது.
இல்ல வீடு புகுந்தே அடிச்சாலும் அடிப்பாங்க போட்டிருக்கு.
அது பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா டெட் பாடியை தவிர எல்லாம் வைக்கலான்ட்டான். அதுல சைடா இப்படி என்ன சார் ரொம்ப கவலை என்ன தெரியுமா? ஒரு அஞ்சு ரூபாய் சாக்லேட் சார், நல்லா இருக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போ, நிறையவே இருக்கு. அதுக்கு அஞ்சு ரூபாய் சாக்லேட்டு. ஒரு பொண்ணு அவங்க அப்பாவும் ஜாகிங் போறாங்க. ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க அப்பாவுக்கு மூச்சு வாங்குது. சரியா, அந்த பொண்ணு ஒரு இந்த சாக்லேட்டை தருது, அப்பா சாப்பிட்றாரு, உடனே எனர்ஜி வருது, நான் இன்னும் ரவுண்டு போறேன்றாரு. பொண்ணு ஊந்து அப்பா போறாரு, பொண்ணு விசில் அடிக்குது. புதர்ல இருந்து அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு எகிரி குதிக்கிறார். என்ன சொல்ல வர, என்ன சொல்ல வர? நமக்கு என்ன பயம்னா, நம்ம வீட்டு குழந்தை சாக்லேட் கொடுக்கும்போது புதர்ல யாராவது இருக்கானான்னு பார்ப்போம். இந்த இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சுங்க, எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னா இதை பண்ணுவேன். ஒரு நடிகர் குடும்பங்க, அப் அண்ணன் வந்து என்ன சொல்றாரு, காப்பி குடிங்கன்றாரு. சரிங்கன்ற. தம்பி என்ன பண்றாரு, டீ குடிங்கன்றாரு. சரிங்கன்ட்டேன். அப்பா என்ன பண்றாரு வந்து நிலவேம்பு கஷாயம் குடிங்கன்னு. நான் இப்ப எதை குடிக்கிறது? எனக்கு ஒண்ணு தெரியணும், மூணு பேர்ல நீங்க என்னடா குடிக்கிறீங்க? துட்டு வருதுன்னு எது ஒன்னாலும் சொல்றதா. எனக்கு மட்டும் அதிகாரம் தான் அந்த மூணு பேரையும் அமேசான் காட்டு நடுவுல விட்டுட்டு ஓடியாந்துருது. அநியாயத்துக்கு விளம்பரம், அநியாயத்துக்கு விளம்பரம். உன்னதமாக உன்னதமானவர்கள் வாங்குவது உதயம் வேஷ்டி. அப்ப வாங்காதவன் கேடு கெட்டவன் அர்த்தம். ஒரு அம்மா சொல்லுதுங்க, ஆச்சி மிளகா போட்டு குழம்பு வச்சேன்னா என் புருஷன் சுத்தி சுத்தி வருவார். அவன் புருஷனா பூனைக்குட்டியா? ஒரு அளவு இருக்க வேணாம். ஒரு அப்பளம் வறுத்தா ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுமா? லூசாங்க அது. விளம்பரத்தில் நாங்க ஊடகம் தப்புன்னு சொல்லல, பண்பாடை சிதைக்காதீங்க, பண்பாடை சிதைக்காதீங்க.
அவ்வளவுதான்.
ஃபேஸ்புக்கு சொல்லவே வேணாம். ஒரு அம்மா எவ்வளவு நம்மளை லூசுங்களை ஆக்குறாங்க பாருங்க. ஒரு ஒரு அம்மா, நாங்க குடும்பத்தோட ஊருக்கு போறோம், ஒரு வாரம் வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு அது போட்டோ, அவங்க வீடு போட்டோ, அட்ரஸ் முதல் கொண்டு போட்டு திருட வந்து தூக்கின்னு போட்டான்.
இந்த வாட்ஸ்அப்பு தொல்லை தாங்கல சார். காலைல எழுந்தா முந்நூறு பேர் குட் மார்னிங் போடுறான். அவன் வேற ஏதாவது இவனுங்க எல்லாருக்கும் திருப்பி நான் குட் மார்னிங் சொல்லிட்டு எப்ப ஆபீஸ் போறது? இதுல என்னன்னா குட் மார்னிங்க்கு அப்புறம் ஏதாவது வரி வருமானு அப்படி அழுத்திட்டேன்னு வச்சுங்களேன், அவனுக்கு அந்த ப்ளூ சிக்னல் தெரியுதா? நம்ம பதில் போடலன்னா போன் பண்ணி கேட்கறான், நீ படிச்ச எனக்கு தெரியும், ஆனா ஏன் எனக்கு திருப்பி குட் மார்னிங் சொல்ற? தா தொல்லை தாங்க முடியல. எங்களை பொறுத்தவரை ஊடகம் நல்லதுதான். ஆனால் இப்பொழுது இந்த நிலையில் ஊடகங்கள் நம்முடைய சமூகத்திற்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்யவில்லை, தரம் தாழ்ந்துகிறது, தமிழுடைய பண்பாட்டை கீழே இழுத்து கொண்டிருக்கிறது என்பதை மறுபடியும் கூறி வாய்ப்பளித்த இந்த தமிழ் சங்கத்திற்கு என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
அல்ல அல்ல ரொம்ப கலகலப்பாக கொண்டு வந்து அப்புறம் பால சீனிவாசன் தொடங்கி மோகன் சுந்தரம் வரைக்கும் அத்தனை பேருடைய பேச்சுக்கும் உங்களுடைய நல்ல வரவேற்பு ரொம்ப அருமையாக இருந்தது. குறிப்பாக மோகன் சுந்தரம் அவர்கள்.
விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காகக் கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காகக் கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காகக் கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும்.
கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும்.
கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின் முயூவ விளக்க உரை. கருத்துக்களை ஒழுங்காக கோர்த்து இனியாக சொல்ல வல்லவரைப் பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலைக் கேட்டு நடக்கும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சொல்லும் செய்திகளை வரிசைப்படக் கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். கலைஞர் விளக்க உரை. வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களைச் சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியே உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனை.